நான் குறைன்னு சொன்னது அவன் தோற்றத்தில் இல்லை, அவன் குணத்திலையும் நடத்தையிலையும்.
என் ஃப்ரெண்டு மற்றவங்க மாதிரி இல்லைன்னு சொன்னேனே, அதுக்கு இது ஒரு சாம்பிள். பொண்ணு பார்க்க போற இடத்துல பையனை பத்தி எல்லா உண்மையும் சொல்லணுங்கிறது இவனுடைய பிரின்சிபல்.
ஆமாங்க, அவன் தாயில்லா பிள்ளை. அவன் சின்னவனா இருக்கும்போதே நான் சம்பாதிக்க அமெரிக்கா போயிட்டேன். அவன் கண்டிப்பு இல்லாமல் வளர்ந்ததுனால தறிகெட்டு போயிட்டான். பெண்கள் சகவாசம் வேற. இது சொல்ல கூச்சமாக தான் இருக்கு, சொல்லித்தானே ஆகணும், மறைக்க முடியுமா? இந்த மாதிரிலாம் பணக்கார வீட்டு பிள்ளைங்க விளையாடுறது சகஜம்தானேன்னு சொல்லி நான் சமாளிக்க விரும்பலை. அவன் செஞ்சது தப்பு தான். பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கெட்டு போன பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் கட்டி வச்சா சரியாக போயிரும்னு. நான் உறுதியாக நம்புறது, உங்கள் பொண்ணு பாரதி அவனுக்கு கட்டி வச்சா நிச்சயமா தெரிஞ்சிருவான்னு. சொல்லப்போனால் உங்கள் பொண்ணு பாரதியால் மட்டும்தான் அவனை திருத்த முடியும்.
சிதம்பரம் இப்படி கேட்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கு. சந்தோஷுக்கு பாரதியை ரொம்ப பிடிக்கும். சந்தோஷ் பாரதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ பேச்சுக்கு கட்டுப்படுவாங்கிற நம்பிக்கை தான். என்ன யோசிக்கிறீங்க?
இவ்வளவு வெளிப்படையா பேசுறாரு, நிச்சயம் இவர் வித்தியாசமானவராக தான் இருப்பார்.
இதை பத்தி பாரதி கிட்ட பேசாம உங்ககிட்ட ஏன் பேசுறோன்னு உங்களுக்கு சந்தேகமா இருக்கலாம். இவனுக்கு இவனோட பையன் வாழ்க்கை எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி உங்க பொண்ணை பத்தி உங்களுக்கு சில ஐடியாக்கள் இருக்கும். அதான் முதல்ல உங்ககிட்ட பேசி உங்க சம்மதத்தை வாங்கலான்னு உங்களை வர சொன்னோம்.
நீங்கள் அவசரப்பட்டு முடிவு பண்ண வேண்டாம். வீட்டுக்கு போய் நல்லா யோசித்து எல்லாத்தையும் கலந்து பேசிட்டு சொல்லுங்கள். எப்போ நீங்கள் சம்மதம்னு சொல்கிறீங்களோ அதுக்கப்புறம் பேசி எல்லாத்தையும் முடிவு பண்ணுவோம். கிளம்பலாமா?
ரொம்ப சந்தோஷம். ஒரு நல்ல முடிவு சொல்லுவீங்கன்னு நாங்கள் நம்புறோம்.
வரேங்க.
சரிங்க, வர்றேங்க.
பத்ரி, இது நடக்குமா?
நம்பிக்கையோடு இரு, ஆண்டவன் இருக்கான்.
இங்க வா. எல்லாத்தையும் உங்ககிட்ட விளக்கமா சொல்லிட்டு இருக்கணுமா? போடி அந்த பக்கம். வந்துட்டா.
ஏய் கோகிலா, இப்ப எதுக்கு அவகிட்ட போய் கோவப்படுற? பாரதி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் முடிவெடுக்கலாம்னு நான் சொன்னேன். இதுல என்னம்மா தப்பு இருக்கு? வாக்கு கொடுத்துட்டு பாரதி முடியாதுன்னு சொல்லிட்டா நாளைக்கு அது நல்லா இருக்காதுல்ல?
இத பாருங்க, இந்த மாதிரி நல்ல சந்தர்ப்பம் எப்பாதான் கிடைக்கும். எதையும் மறைக்காம உண்மையை பேசியிருக்காங்க. பாரதி வாழ்க்கை கெட்டு போக கூடாதுன்னு தானே கோயில்ல வச்சு பேசியிருக்காங்க. காலம் பூரா அவ கஷ்டப்பட்டு சாவணுமா? உங்க பேச்ச பாரதி என்னைக்காவது மீறி இருக்காளா? இல்ல இல்ல. அப்புறம் எதுக்கு யோசிக்கிறீங்க?
இல்லம்மா, இது பாரதியோட வாழ்க்கை. அவ விருப்பம் இல்லாம அது எப்படிமா? அதான் எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
பிள்ளைங்களுக்கு எது நல்லது எது கெட்டது நாம தான் பார்த்து செய்யணும்.
நல்லதுதான், ஆனா இருந்தாலும்
கடவுளா பார்த்து ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்காரு. நீங்களே எதையாவது பேசி கெடுத்து வச்சிடாதீங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் பையன் திருந்திட்டானா நல்லதுதான். அப்படி இல்லைன்னா நம்ம பாரதி தாமா அனுபவிக்கணும்.
பணம் இருக்குங்க, கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்ல, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம பாரதி அவனை கட்டுப்படுத்திடுவா.
நம்ம பாரதி கண்டிப்பா திருத்திடுவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அப்புறம் எதுக்கு தயங்குறீங்க? போங்க, போய் போனை போட்டு அவங்கள நாளைக்கே வர சொல்லுங்க. போங்க. ஏய், நீ என்னடி பெரியவங்க பேசும்போது வாய் பார்த்துட்டு இருக்க? போடி உள்ள போங்க, போய் ஃபோன் பண்ணுங்க.
ஏன் என்ன பேசுறதுன்னு கூட யோசிக்கிறதுக்கு விட மாட்டா போல் இருக்க.
சொல்றதை மட்டும் செய்யுங்க.
ஆ சொல்லுங்கய்யா.
சார், நான் தான் பாரதியோட அப்பா தண்டபாணி பேசுறேங்க.
ஆ
நல்லா யோசிச்சேன் சார். நீங்க சொன்ன மாதிரி பாரதிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, பாரதிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு
என்ன இழுக்கிறீங்க? சொல்ல வந்தது தெளிவா சொல்லுங்க.
சார். நாளைக்கே நாள் நல்லா இருக்குங்க. நீங்க வந்தீங்கன்னா பேசி முடிச்சிடலாம்.
இவ்வளவு நல்ல சமாச்சாரத்தை சொல்லுவா இவ்வளவு தயக்கம்?
அப்போ நாளைக்கே நீங்க பொண்ணு கேட்டு வர்றீங்களா சார்?
சாரா ஏங்க, உங்க பாரதி என் பையனை கட்டிக்கிட்டா நீங்க எனக்கு என்ன வேணும்? சம்பந்தி தானே? அப்படி உரிமையோட சம்பந்தின்னு சொல்லுவீங்களா? சார் சார்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க.
<laughs> ஓகே சம்மந்தி சார்.
ஓகேங்க, அப்ப நாளைக்கே வந்துடுறோம். இந்த மாசத்துக்குள்ளே ஒரு முகூர்த்த தேதியை பார்த்து கல்யாணத்தை நடத்தி போடுறோம். சரிங்களா?
சரிங்க சம்மந்தி சார்.
சரிங்க, வணக்கங்க.
<laughs> மூச்சுக்கு மூச்சு சம்மந்தின்னு சொல்றாரு கோகிலா. எனக்கு தான் என்னமோ மாதிரி இருந்துச்சு.
நாம கும்பிடுற தெய்வம் நம்மள கைவிடல பாத்தீங்களா?
ஆமா, இதை நம்ம பாரதி கிட்ட சொல்ல வேண்டாமா?
ஏங்க, சமோசா போடுறதை தவிர உங்களுக்கு வேற எதுவும் தெரியாதா? பாரதி கிட்ட சொன்னா இப்ப உடனே சரின்னு சொல்லிடுவாளா? நீங்க எதுவும் பேச வேண்டாம். நாளைக்கு அவங்க பொண்ணு கேட்டு வரட்டும். பாரதியை சம்மதிக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. எதையாவது உளறி கிளறி காரியத்தை கெடுத்துறாதீங்க.
எவ்வளவு பெரிய ஆளு, அமெரிக்காலாம் போய் பிசினஸ் பண்ணவரு, என்ன போய் சம்மந்தி சம்மந்தின்னு என் உடம்பு அப்படி புல்லரிச்சு போச்சுமா.
அந்த மரியாதை நிலைக்கணும்னா சைலண்டா பேசி காரியத்தை முடிக்கணும். எப்படியாவது பாரதியை சம்மதிக்க வைக்கணும்.
ஆமாம்மா, அப்படி இப்படி பேசி பாரதியை சம்மதிக்க வச்சிடலாம். தெருவில் போறவங்களா என்ன சமுசா சமுசான்னு கூப்பிடும் போது, இவர் என்ன சம்மந்தின்னு கூப்பிடும் போது, அதை கேட்கும் போது ஐயோ. பாரதி நீ சம்மதிக்க வச்சிருவீல?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
வேலை சமுசா போடுறதானே.
அடடே பாரதி, வா வா வா. அந்த ரவுடி பசங்க உன் வீட்டை விட்டு போயிட்டாங்க நீ ஃபோன் பண்ணி சொன்ன உடனே தான் நான் ரிலாக்ஸே ஆனேன். எனிஹவ், வீட்டை அடமானம் வைக்கிறதுக்காக ஊருக்கு போயிருந்தேன் இல்லையா, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஓவர். பட் என்ன, பணம் கைக்கு வரதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
கதிர், வீட்டை அடமானம் வைக்க வேண்டாம். முடிஞ்சா அதை கேன்சல் பண்ண பாரு.
ஏன்?
ஏன்னா இப்போதைக்கு பணம் தேவையில்லை. அந்த கோவிந்தங்கிட்ட சரவணன் 1 இயர் டைம் கேட்டிருக்கான்.
ஓ அப்படியா, ஓகே, நல்லதா போச்சு.
ம்.
சரி, பணம் வேணான்ட்ட இதை வாங்கிக்க.
என்ன இது?
ஆட, வாங்கி பிரிச்சு தான் பாரு.
ம். ம். வாவ் வாவ், ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்ச கலர். எப்படி இதை செலக்ட் பண்ணணும்னு உனக்கு தோணுச்சு? செலெக்ஷன் சூப்பரா இருக்கு.
இந்த பொண்ணுங்களே இப்படிதான், சாரிய பார்த்தா போதும் எல்லாத்தையும் மறந்துடுவாளுங்க. யூஸ்லெஸ். ஆமா, பட்டு புடவையெல்லாம் கொடுக்குற, என்ன விசேஷம்?
எந்த அளவுக்கு நீ சந்தோஷப்படுவேன்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எப்படியாவது கஷ்டப்பட்டு தினமும் உனக்கு ஒரு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்துருப்பேன்.
தினமும் ஒரு புடவையா?
நிஜமா வாங்கி கொடுத்துருப்பேன்.
ஓ, பட்டு புடவைய பார்த்து பல்லு இழிச்சு ரொம்ப எக்ஸ்போஸ் ஆயிட்டேனோ?
இல்ல, நீ ஒன்று மறைக்காம ரியலா இருந்த பாத்தியா, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆமா, என்ன ஒண்ணுதான் எடுத்திருக்க? என் டேஸ்டுக்கு ஒண்ணு, உன் டேஸ்டுக்கு ஒண்ணு, அதானே நம்ம வழக்கம்.
இல்ல, இனிமே நான் என்னுடைய டேஸ்ட்டை உன் மேல ஃபோர்ஸ் பண்றதா இல்ல. இன்னொரு விஷயம், உன் டேஸ்ட் என்னுடையதை விட பெட்டராகவே இருக்கு. இனிமே லைஃப்ல எல்லாமே ஓன் டேஸ்ட் படி தான் நடக்கணும்.
அப்படி இல்ல கதிர், ரெண்டுமே சந்தோஷம்தான். உன் டேஸ்ட் படி உனக்கு பிடிச்ச கலர்ல நீ புடவை எடுத்து கொடுத்து அதை நான் கட்டிட்டு போறப்போ அதை பாக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னா, இது கதிர் எடுத்து கொடுத்த புடவை, அவருக்கு பிடிச்ச புடவை, அவரோட செலெக்ஷன் சொல்லிக்கிறதுல ஒரு கர்வம் இருக்கு.
இப்ப என்ன, ஏண்டா மடையா ஒரே ஒரு புடவை எடுத்துட்டு வந்த, இன்னொன்னு எடுத்து வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு கேக்குறியா? அடேங்கப்பா, ஒரு பட்டுப்புடவைக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கா?
ஆமா, புடவை எதுக்குன்னு நீ சொல்லவே இல்லையே.
சொல்றேன், கூடிய சீக்கிரமே எங்க அம்மா இங்க வரப்போறாங்க.
ம்.
எங்க அம்மாவுக்கு நான் உன்னை அறிமுகப்படுத்தி வைக்க போறேன். அந்த சமயத்துல நீ இந்த புடவையை தான் கட்டிட்டு வரணும். என்ன ரொம்ப சென்டிமெண்டா இருக்க? அப்படிதான்.
கதிர், எனக்கு பயமா இருக்கு.
ஏன், என்ன பயம்?
இல்ல, திடீர்னு அம்மா கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறேங்கிற, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ இல்ல பிடிக்காம போகுமோ பயமா.
அது எப்படி பிடிக்காம போகும்? எனக்கு பிடிச்ச எல்லாமே எங்க அம்மாவுக்கும் பிடிக்கும். இது வரைக்கும் நான் இஷ்டப்பட்டது எதுக்குமே எங்க அம்மா இல்லைன்னு சொன்னதே இல்லை தெரியுமா?
அப்போ உங்க அம்மாவை நான் சந்திச்சே ஆகணுமா?
ஆமா. ஏய், இந்த தடவை நான் ஊருக்கு போனபோது என்ன ஆச்சு தெரியுமா? எங்க அம்மா என்கிட்ட, கதிர் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கேண்டா அப்படின்னு கல்யாண பேச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நான் சமாளிச்சிட்டேன். ஆனா இதுக்கு மேலே டிலே பண்ணா சரியா வராது. அம்மா, நான் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு உன்னை கூட்டு போய் உங்க முன்னாடி நிறுத்தினாதான் சரியா வரும்.
ஏன் கதிர், அம்மா ஓகே சொல்லிடுவாங்கல்ல?
எப்படியெல்லாம் நீ சந்தேகப்பட்டீன்னா அவங்க ஓகே சொல்றது கஷ்டம்தான். அப்புறம் வேற வழி இல்லை, எங்க அம்மா சொல்ற மாதிரி என் மாமா பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஜாலியா சந்தோஷமா நான் ஊர்லயே செட்டில் ஆட வேண்டியதுதான்.
ம்.
மறைக்காத, சும்மா காமெடி பண்ண.
ஆனா சாரி ரொம்ப நல்லா இருக்கு. ம்.
சூப்பர்.
<laughs>
சந்தோஷ், ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க?
இல்லை சித்தி, நான் ஆசைப்படுறது எதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
யார் சொன்னது அப்படி? உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீ ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்க போகுது.
சும்மா போர் அடிக்காதீங்க.
போர் அடிக்கல. பாரதியோட அம்மா அப்பாவை பார்த்து பெரியவர் பேசிட்டாரு. அவங்களும் பாரதிய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதம்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கே நம்ம பொண்ணு பார்க்க போறோம்.
என்ன சொல்கிறீங்க? நிஜமாவா?
ஆமா, பெரியவர் போன்ல பாரதியோட அப்பாவை சம்மந்தி சம்மந்தின் வாய் நிறைய கூப்பிடுறத நானே என் காதால கேட்டேன். நாளைக்கே பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிட்டாரு.
Oh God, I don't believe this. சத்தியமாக என்னால் அதை நம்பவே முடியல. இல்லை, அமெரிக்காலேருந்து அப்பா வந்து ஒரு பெரிய தலைவலி நினச்சேன். பரவாயில்ல, நல்லதெல்லாம் நடக்குது. ஏ thank you thank you thank you so much.
சரி சரி, Okay okay. Google பண்ணி பார்த்து
ஆ, வந்துட்டியா தேவி? உனக்கு ஒரு கிளாட் நியூஸ். நீ ஆசைப்பட்ட மாதிரியே சந்தோஷத்துக்கு அந்த பாரதியை கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணியாச்சு. How do you like it?
சித்தி, எனக்கு ஒரு காஃபி.
இதோ கொண்டு வரமா.
<laughs> நீ அடிக்கடி சொல்லுவேல்ல, குழந்தைங்களோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது பெரியவங்களோட கடமைன்னு. பொறுப்பான அப்பாவா அவனோட ஆசையை நான் நிறைவேற்றி வச்சிருக்கேன். பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறான்னு. <laughs> I will make you happy also very soon. உனக்கும் ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி முடிச்சிடுறேன்.
சித்தி, காஃபி கிடைக்குமா கிடைக்காதா?
இதோ வந்துட்டேன்டா. 2 பிஸ்கெட் கொண்டு வர, சாப்பிட்றியா?
கேட்டதை மட்டும் கொடுங்க, கேட்காதெல்லாம் செய்யாதீங்க.
கேட்காததையும் புரிஞ்சுக்கிட்டு பண்றதுதான் பெரியவங்களோட கடமை. அந்த கடமையை தான் அவங்க செய்யறாங்க.
சுகர் கரெக்டா இருக்காடா?
எனக்கு காஃபி இல்லையாம்மா?
ஐயோ, இதோ கொண்டு வரமாமா.
இவளுக்கு என்ன கோபம் தெரியுமா? இவளோட கல்யாணம் பண்ண இவ்வளவு லேட்டான்னு இவளுக்கு கோபம். கோச்சுக்காதடா. ஏய் தேவி, டேய், உன்னோட மேரேஜை தான் முதல்ல செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். சுச்சுவேஷன் மாறி போச்சு, அதனால அவன் கல்யாணத்தை முன்னால் பண்ண வேண்டியதாக இருக்கு. உன்னோட இஷ்டம் போல தான் உன் கல்யாணம் நடக்கும். சொல்லு, ஏதாவது ஐடியா வச்சிருக்கிறியா?
சித்தி, பூபதி வந்தா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு. கார்ல ஏசி சரியா ஒர்க் ஆகல, ஒர்க் ஷாப்க்கு எடுத்துட்டு போகணும்.
காஃபி எடுத்துக்கோங்க மாமா. தேவி, அப்பா கேக்குறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லுமா.
தேவி, அப்படி நான் என்னம்மா தப்பு பண்ணேன்? ஏன் என்னோட பேச மாட்டேங்கிற? ஏதோ ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட பேசுற மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன். What is your grievance Devi? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நான் எது செஞ்சாலும் உங்க நன்மையை மனசுல வச்சுட்டு தான் செஞ்சுட்டு இருக்கேன். அப்படி நான் என்ன அறியாம தப்பு பண்ணியிருந்தா சொல்லு, தப்பு இருந்தா திருத்திக்கிறேன். இப்படி பேசாம இருந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன்டா?
என்ன சித்தப்பா, கணக்குல அப்படியே முழுகிட்டீங்க? அதான் ஆபீஸ் அக்கௌண்டன்ட்டே வீட்டோட கூட்டிட்டு வரீங்கல்ல, இனிமே உங்களுக்கு வீட்டிலயும் வேலை இருக்க போறதுல ஜாலி தான்.
தேவி, அப்பா கிட்ட ஒழுங்கா பேச தெரியாதா?
சந்தோஷ், என்னது இது? வீட்லயே ஃபார்ம்ல ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு? ச்சே, இது நல்லாவே இல்லை தெரியுமா? எப்பவுமே நீ ஒரு டி ஷர்ட் ஷார்ட்ஸ்ன்னு போட்டு கேஷுவலா இருப்பியே.
ஏய் ஏய் ஏய், ஜஸ்ட் ஸ்டாப் this graph. ஒரு கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லு. என்ன நினச்சிட்டு இருக்க? What the hell do you think of yourself?
போதும்பா, நிறுத்துப்பா.
இல்லைப்பா, நானும் பார்த்துட்டு ரொம்ப பேசுகிறேன். What's a bloody problem?
Stop this nonsense Santhosh. ஏம்மா ஏன் இப்படி? என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சா தானே நான் பதில் சொல்ல முடியும். சித்திரவதை பண்ணாதம்மா. இப்படி பக்கத்திலே இருந்துட்டு முகம் கொடுத்து பேசாம இருக்கிறேன். இதை நான் எப்படி டாலரேட் பண்றது? நான் அமெரிக்கால இருந்தப்போ என் குழந்தைங்க உங்களோட நெருங்கி பழகணும்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்தம்மா.
இவ்வளவு தூரத்துல இருக்கிறமே, பாவம் குழந்தைங்க பாசத்துக்காக ஏங்குமேன்னு நான் துடிச்சுக்கிட்டு இருந்தேன். இங்கே வந்து பார்த்தா இவ்வளவு நெருக்கமா இருந்தோம், இடைவெளி அதிகமா இருக்கு. அதான் எனக்கு புதுரா இருக்கு. ஏம்மா, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? அப்படி அப்பா ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா இந்த மாதிரி தண்டனை கொடுக்காதம்மா, மன்னிச்சிருமா.